இலங்கையருக்கு நூற்றி ஐம்பதும் வெளிநாட்டவருக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் இந்த டவர்ல ஏறுறதுக்கு. கோபுரத்துக்கு கீழே ஒரு சூப்பரான லொகேஷன்ல யாவாண்ட காஃபி ஷாப்பும் ஒன்று இருக்குது. கண்டி சிட்டிக்குள்ள வந்து நீங்க இரவு சில் பண்றதுக்கு ஒரு இடம் தேடினீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த ஹைட் அவுட் வந்து ஒரு நல்ல இடம். ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம், இது மூன்றாவது நாள் கண்டியில கண்டியை விட்டு கிளம்புறதுக்கான நேரம். இந்த முறை கண்டி வந்ததே கம்பள நகர்ல உள்ள அந்த கோபுரத்துல ஏறுறதுக்கு தான். அது இனிதே முடிஞ்சுது. இலங்கையில இந்த கண்டி நகரம் வந்து ஒரு தூங்கா நகரம் போலதான். லேட் நைட்டா ரெஸ்டாரண்ட் திறந்திருக்கும். எப்ப பார்த்தாலும் சன நடமாட்டமா இருக்கும். இந்த சிட்டி வந்து நல்ல ஒரு வைப்ஸ்லேயே இருக்குது. கண்டி நகரம் வந்து இலங்கை பௌத்தர்களின் புனித நகரம். காரணம் வந்து புத்தரின் புனித பல் இங்கே இந்த தலதா மாளிகையில் வைக்கப்பட்டிருப்பதுதான். காலையில எழும்பி வந்து சிட்டி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நான் போனது வந்து கண்டி நகர்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள பேரதனியா ரயில்வே ஸ்டேஷனுக்கு. எஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது ஏன்னு சொல்லி. உலகத்திலேயே சிறந்த அந்த ரயில் பயணம் வந்து இங்கே இருந்து தான் துவங்க போகுது. சுற்றுலா பயணிகளில் அதிகமானவர்கள் கண்டி நகருக்கு வந்து இங்க ஒரு இரவோ ரெண்டிரவோ தங்கி நின்று இங்க சுத்தி பார்த்துட்டு இங்கே இருந்து தான் இந்த பயணத்தை ஆரம்பிப்பார்கள். நான் டிக்கெட் எடுத்தது மலைநாட்டின் கடைசி ரயில் நிலையமான பதுளைக்கு போறதுக்கு. இங்கே இருந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா அங்க போறதுக்கு. ரயில் நிலையத்துல குவிஞ்சிருந்த சுற்றுலா பயணிகளை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு ரயில்ல வந்து இருக்கிறதுக்கு இடம் கிடைக்க போவதில்லைண்டு. அதே போல கொழும்புல இருந்து வந்த அந்த ரயில்ல ஏற்கனவே நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம தான் பயணிகள் நின்றிருந்தார்கள். உலகிலேயே சிறந்த இந்த ரயில் பயணத்தை பற்றி அடுத்த வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.